ஒன்பது கோலும் ஒன்றாய் காண விநாயகர் சதுர்த்தி கொண்டாட வேண்டும். டேய் டேய் டேய், அதுவே அர்த்த கைக்கு சுண்ணாம்பு தராது. பேப்பருக்கு செச்ச ஓட்டு வச்சு ஆடி கிடக்கும் கையை. அதுங்கிட்ட காசு தரப்போது போட.
டேய் நில்லு. ஏன் என்ன பார்த்தாலும் காசு கொடுக்குற மாதிரி தெரியல உனக்கு
ஐயோ ஐயோ நீங்க அப்படியே வருஷம் வருஷம் கொடுத்து கீச்சு தள்ளிட்டீங்க எங்க நோட்டியை. சரிப்பா.
ஆமா, எதுக்கு இப்ப காசு?
எந்த பொண்ணையும் காதலிக்காம கல்யாணம் பண்ணிக்காம கண்ணி கழியாம இருக்கிற எங்களை மாதிரி சிங்கிள்ஸ் பசங்களை God of the leader Vinayagar அவருக்கு வருஷம் வருஷம் நாங்க கொண்டாடுவோம். வேற தெரியாதா உங்களுக்கு? விநாயகர் சதுர்த்தி காசு வசூல் பண்ணுகிறோம்.
விநாயகர் சதுர்த்தி நீ காசு வசூல் பண்றியா?
யா இட்ஸ் மீ
என்னடா சொல்ற?
என்ன இப்ப என்னங்கண்ணா?
டேய், நேத்து வரைக்கும் இதே கையில ஆன்சு கொட்டி கசக்கி வாயில போட்டுங்க அந்த நாய்டா நீ. நீலாம் காசு கலெக்ட் பண்ணி விநாயகர் வைக்க போறியா?
அதெல்லாம் ஏன் ஞாபகம் பத்து விடு.
டேய், முன்னாடி விநாயகர் வச்சு பின்னாடி சந்துல சரக்கு அடிக்கிற நாய்டா நீ.
ஏதோ போன வருஷம் காசு கொஞ்சம் குளு குளுன்னு வந்துச்சு, கொஞ்சம் அந்த இதுல ஜில் பண்ணிட்டோம். அதே மாதிரி எல்லா வருஷம் இருப்பாங்களா? அதுதான் பனிஷ்மெண்ட் கொடுத்தாரு, கையை உடச்சு விட்டாரு விநாயகர்.
கண்குளிர பார்த்து இருப்பாரு டேய்.
பாத்துட்டு பாத்துட்டு காசு இருக்கா இல்லையா?
இல்ல.
ஆ, போ வந்துட்டேன் புள்ளையார் வைத்த பொண்ணு முன்னாடி போ.